வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை கீழ் இயங்கும் உண்டி உறைவிட மேல்நிலைப் பள்ளிகளுக்கு ஆசிரியர்களை தேர்ந்தெடுப்பதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புகளுக்கு டிகிரி முடித்தவர்கள், டெட் பாஸ் பண்ணவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் தமிழ், கணிதம், சமூக அறிவியல், உடற்கல்வி ஆசிரியர், காப்பாளர் ஆகிய பணியிடங்களுக்கு அதிகாரப்பூர்வ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த வேலைகளுக்கு ஃப்ரெஷர் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த 38 மாவட்ட ஆண்கள் பெண்கள் இந்த ஆசிரியர் பட்டதாரி ஆசிரியர் வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாகிருக்கு, எத்தனை காலியிடங்கள், எங்கே எங்கே போஸ்டிங் போட போகிறாங்க, சம்பளம் எவ்வளவு, முன்னுரிமை அடிப்படை ஏதாவது இருக்கா, எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்க, மற்ற அனைத்து விவரங்களை நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ பத்திரிகை செய்தி. அதாவது எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் இந்த பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த பத்திரிகை செய்தியை வெளியிட்டிருக்காங்க. நீலகிரி மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலக கட்டுப்பாட்டில் இயங்கும் உதகை மு. பாலாடா ஏகலைவா மாதிரி உண்டி உறைவிட மேல்நிலைப் பள்ளியில் தற்காலிக ஆசிரியர்களை தேர்ந்தெடுப்பதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இதுதான். தமிழ்நாடு பழங்குடியினர் நல உண்டி உறைவிட பள்ளி கல்வி சங்கத்தின் கீழே நீலகிரி மாவட்டத்தில் மு. பாலாடா ஏகலைவா மாதிரி உண்டி உறைவிட பள்ளியில் இந்த ஆசிரியர்கள் வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க. என்னென்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர்கள், காப்பாளர் ஆண்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்கள் தமிழில் 1, கணிதத்தில் 1, சமூக அறிவியலில் 1, காப்பாளர் ஆண்களில் 1, உடற்கல்வி ஆசிரியர் பெண்கள் 1 விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு கல்வி தகுதி பார்த்திங்கன்னா பட்டதாரி ஆசிரியர்கள் சம்மந்தப்பட்ட பாடப்பிரிவில் பிஎஸ்சி படிப்பு நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அது போக கல்வியியல் பட்டப்படிப்பும் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், பிஎட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது காப்பாளருக்கு கல்வி தகுதி பார்த்திங்கன்னா ஏதேனும் ஒரு இளங்கலை படிப்பு, any degree, under graduate degree, any degree நீங்கள் படித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அது போக பிஎட் கல்வியியல் பட்டப்படிப்பும் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அடுத்தது உடற்கல்வி ஆசிரியருக்கு இளங்கலை உடற்கல்வியியல் அந்த பாடப்பிரிவில் உடற்கல்வியியல் பட்டப்படிப்பு நீங்கள் டிகிரி பாஸ் பண்ணியிருக்கணும். வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதிகளுடன் மேலும் ஆசிரியர் தகுதி தேர்வில் டிஇடி தேர்ச்சி பெற்று கற்பிப்பதில் முன் அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். டிஇடி டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அந்த டெஸ்ட்டு பாஸ் பண்ணவங்க இந்த வேலைகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
சம்பளம் பொறுத்த வரைக்கும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு வந்து மாதம் வந்து 15,000மும், காப்பாளர்களுக்கு மாத சம்பளம் 12,000மும், உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு மாதம் 15,000 வீதம் தொகுப்பூதியமாக வழங்கப்படும். இது டெம்பரரி ஜாப்புங்கிறதுனால உங்களுக்கு தொகுப்பூதியமாக இந்த சம்பளம் வந்து கொடுப்பாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து நீலகிரி மாவட்ட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க, nilgiri.nic.in. நானும் இந்த வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அங்கேயே வந்து இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்களே ரெடி பண்ணி, ஏன்னா ஃபார்மேட் கொடுக்கல, நீங்களே ரெடி பண்ணி 10/8/2024 அன்றைக்கி மாலை 5 மணிக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் சப்மிட் பண்ணணும். லேட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. எங்கே சப்மிட் பண்ணணும் அப்படின்னா, மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர், மாவட்ட ஆட்சியர், கூடுதல் வளாகம், ஃபிங்கர் போஸ்ட்டு, உதகை 6, இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நேரிலேயோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா யாருக்காவது இந்த வேலைவாய்ப்பு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.